நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா தர்மபுரி மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து புதிய ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து கரண்ட் நோட்டிஃபிகேஷன் ஜாபுக்கான ஒரு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தாங்க. கான்ட்ராக்ட் பேஸ் ஜாபாக இருந்தாலுமே வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தாங்க. தர்மபுரியில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஆண் பெண் இருபாலர் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் தாங்க அப்ளை பண்ணணும். இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா O T assistant, instructor for young hearing impaired childrens, multipurpose hospital worker, quality manager, mid level health provider, manager, mid level health provider, R M N C H counsellor, data manager, operation theatre technician இந்த மாதிரி போட்ட போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓடி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Instructor for young hearing impaired childrens போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு health management, public health with B B S, dental, AYUSH முடிச்சிருக்கவங்க, nursing முடிச்சிருக்கவங்க, சோசியல் சயின்ஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் போஸ்ட்டுக்கு வந்து diploma in G N M, B Sc nursing முடிச்சிருக்கவங்களும் இந்த வேலையை வந்து தாராளமாக அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் இல்லைனா bachelor degree in social work, public administration, psychology, sociology, home science, hospital and health management முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா master in disability rehabilitative administration counselling, basic occupation therapy, bachelor in physiotherapy, bachelor in prosthetic orthotic, B Sc nursing இந்த மாதிரி பட்ட டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் தேட்டர் டெக்னீஷியன் போஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து operation theatre technician course in recognised institution முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு வந்து மினிமம் ஏஜ் லிமிட் கொடுக்கலங்க. மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு, அனைத்து வேலைவாய்ப்பும் வந்து நாற்பது வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம், சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எட்டாயிரத்தி நானூறுபாயும், இன்ஸ்ட்ரக்டர் போஸ்ட்டுக்கு வந்து பதினையாயிரம் ரூபாயும், மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து எட்டாயிரத்தி நானூறுபாயும், குவாலிட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாயும், மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், டேட்டா மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாயும், ஆப்ரேஷன் தியேட்டர் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து பதினையாயிரம் ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலைவாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு.
இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எண்டுக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் ரைட் சைடில் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட உங்களோட என்ன அப்ளிகேஷன் அந்த நேமை வந்து நீங்கள் அந்த நேம் எழுதிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நேம், ஃபாதர் நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய அட்ரஸ், கிளியர் டீட்டெயில் அட்ரஸ், உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் லெவல், உங்களோட சிக்னேச்சரை வந்து சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, The Executive Secretary, District Health Officer, District Health Society, District Health Office, Collectorate Campus, Dharmapuri அறுநூற்றி முப்பத்தாறு எழுநூற்றி அஞ்சு. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.